உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் ஐந்து, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்றைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்று பார்ப்போம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் அக்டோபர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, புரட்டாசி வளர்பிறை திரையோதசி திதி மதியம் மூன்று மணி நான்கு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு சதுர்தசி திதி தொடங்கி அக்டோபர் ஆறாம் தேதி மதியம் பன்னிரண்டு மணி இருபத்து நான்கு நிமிடங்கள் வரை தொடரும். நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் காலை எட்டு மணி ஒன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் ஆறாம் தேதி காலை ஆறு மணி பதினாறு நிமிடங்கள் வரை தொடரும். பின்னர் உத்திரட்டாதி நட்சத்திரம் அக்டோபர் ஆறாம் தேதி காலை ஆறு மணி பதினாறு நிமிடத்திலிருந்து தொடங்கி அக்டோபர் ஏழாம் தேதி காலை நான்கு மணி ஒரு நிமிடம் வரை தொடரும். யோகம் கண்ட யோகம் மாலை நான்கு மணி முப்பத்து நான்கு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு விருத்தி யோகம் தொடங்கி அக்டோபர் ஆறாம் தேதி மதியம் ஒரு மணி பதிமூன்று நிமிடங்கள் வரை தொடரும். கரணம் சுப தைதுளை கரணம் காலை நான்கு மணி பன்னிரண்டு நிமிடத்திலிருந்து மதியம் மூன்று மணி நான்கு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு கரகரணம் தொடங்கி அக்டோபர் ஆறாம் தேதி காலை ஒரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை தொடரும். பின்னர் வணிஜ கரணம் அக்டோபர் ஆறாம் தேதி காலை ஒரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்தில் இருந்து மதியம் பன்னிரண்டு மணி இருபத்து நான்கு நிமிடங்கள் வரை இருக்கும். அசுப காலம் ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பத்து எட்டு நிமிடத்திலிருந்து ஆறு மணி ஆறு நிமிடங்கள் வரை இருக்கும். யமகண்ட காலம் மதியம் பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடத்தில் இருந்து ஒரு மணி நாற்பத்து மூன்று நிமிடங்கள் வரை இருக்கும். குளிகை காலம் மதியம் மூன்று மணி பதினோரு நிமிடத்தில் இருந்து நான்கு மணி முப்பத்து எட்டு நிமிடங்களில் வரை இருக்கும். துர்முகூர்த்தம் மாலை நான்கு மணி முப்பத்து இரண்டு நிமிடத்தில் இருந்து ஐந்து மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரை இருக்கும். வர்ஜ்யம் மதியம் ஒரு மணி ஐம்பத்து ஏழு நிமிடத்தில் இருந்து மூன்று மணி இருபத்து ஆறு நிமிடங்கள் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பத்து ஐந்து நிமிடங்கள் வரை இருக்கும். சோ அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினோரு மணி ஐம்பத்து ஒன்று நிமிடத்திலிருந்து பன்னிரண்டு மணி முப்பத்து எட்டு நிமிடங்கள் வரை இருக்கும். அமிர்த காலம் இரவு பத்து மணி ஐம்பது நிமிடத்தில் இறுதி இருந்து பன்னிரண்டு மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் திரா ராட்சச யோகம் காலை எட்டு மணி ஒன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சரயோகம் அக்டோபர் ஆறாம் தேதி காலை ஆறு மணி பதினாறு நிமிடங்கள் வரை தொடரும். பின்னர் சுஸ்திர யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை சூரியோதயம் காலை ஆறு மணி இருபத்து மூன்று நிமிடத்திலும் சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி ஆறு நிமிடத்திலும் நிகழும். சந்திரோதயம் மாலை நான்கு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடத்திலும் சந்திராஸ்தமனம் அக்டோபர் ஆறாம் தேதி காலை ஐந்து மணி பதிமூன்று நிமிடத்திலும் நிகழும். சூரியன் இன்று கன்னி ராசியில் இருப்பார். சந்திரன் இரவு பன்னிரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை கும்ப ராசியில சஞ்சரிப்பார். அதன் பிறகு மீன ராசிக்குள் பிரவேசிப்பார்.
இன்றைய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய அதிர்ஷ்ட எண் ஒன்பது. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். அக்டோபர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாள் உங்களுக்கான ஒரு சிந்தனை சவாலாக இருக்கக்கூடும். பல தகவல்கள் ஒரே நேரத்தில் உங்களது மனதை குழப்பக்கூடும். இதனால் பிறரின் கருத்துக்களை மட்டுமே பின்பற்றுவதற்கு பதிலாக உங்கள் சொந்த அனுபவம், உள்ளுணர்வு மற்றும் அறிவுத்திறன் ஒய்திட மூலம் முடிவெடுப்பதே சிறந்தது. கடந்த கால உழைப்பும் பயிற்சியும் இனி பலனை தரத் தொடங்கும். இதேவேளை உங்களை குலைக்கும் மறைந்த கவலைகளை நெகிழ்ச்சியுடனும் பகிர்வது மனத்துக்காக ஓர் வலிமை. உங்கள் கருணை சில சமயம் பிறரின் எதிர்மறை உணர்வுகளில் பாதிக்கப்படலாம். அதனால் உங்களை பாதுகாத்துக் வைத்துக் கொள்ள மறக்க வேண்டாம். இன்றைய உங்கள் திறவுகோல் உரையாடல். உங்கள் எண்ணங்களையும் ஆர்வங்களையும் வெளிப்படையாக பகிருங்கள். ஒத்த எண்ணம் கொண்டவர்களுடன் இணைந்து புதிய நண்பர்களை உருவாக்குங்கள் மற்றும் நேர்மறையான வாய்ப்புகளை தேடும் முயற்சியிலும் உங்களோட சக்தியை செலவிடுங்கள். இன்று எடுத்த எந்த நடவடிக்கையும் நாளை நாளை வலுவாகவும் சமநிலையுடனும் வெற்றிகரமாகவும் மாற்றும் ஒரு அடித்தளமாக அமையும். இன்று உங்கள் வீட்டு சூழலும் பணியிட சூழலும் அதிக கவனத்துடனும் பரிசீலனையுடனும் அணுக வேண்டிய நாள். சிறிய பிழை நடவடிக்கைகளும் பெரிய சிக்கல்களுக்கு வாய்ப்பளிக்கலாம். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவும் அவர்களது ஆலோசனைகளும் உங்கள் செயல்களில் முக்கிய பாத்திரத்தை வகிக்கும். தேவையான நேரத்தில் நண்பர்களின் உதவியை ஏற்றுக்கொள்ள தயங்காதீர்கள். அன்பு மற்றும் உறவுகள் தொடர்பில் சில சவால்கள் எதிர்கொள்ளலாம். குறிப்பாக அண்டை வீட்டார், நண்பர் அல்லது உறவினரால் ஏற்படும் குறைந்த அளவிலான கருத்து வேறுபாடுகள் காரணமாக. ஆனால் உங்கள் பொறுமை மற்றும் திறமையான அணுகுமுறை பிரச்சனைகளை சமாளிக்க உதவும். வேலை பளு சில நேரங்களில் மனத்தை சோர்வடைய செய்யலாம். மாலை நேரத்தில் சிறிது ஓய்வும் கவனமும் உங்கள் ஆற்றலை புதுப்பிக்கும். பழைய பிரச்சனைகள் மீண்டும் தோன்றலாம். ஆனால் கடின உழைப்பு மற்றும் கவனமுள்ள முயற்சியால் நீங்கள் புதிய தொடக்கத்தை உருவாக்கி பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்ற முடியும். நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுவது மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் தரும். மேலும் இன்று எடுக்கும் எந்த முக்கிய முடிவும் நன்கு யோசித்து தெளிவாக எடுக்கப்பட்டால் உங்கள் நாளை மேலும் வலுவாகவும் வெற்றிகரமாகவும் மாற்றும். இன்று புதிய வாய்ப்புகள் மற்றும் புதிய தொடக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சமாக எழும் நாள். ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையையும் எடுப்பதற்கு முன் உங்களை சுற்றியுள்ள உற்சாகமான மற்றும் நேர்மறையான மனிதர்களுடன் தொடர்பில் இருப்பது முக்கியம். வேலையிலும் வியாபாரத்திலும் புதிய முயற்சிகளை மேற்கொள்வதற்கு முன் தெளிவான திட்டமிடலை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் உறவுகளில் தோன்றும் சிறிய கருத்து வேறுபாடுகளை புறக்கணிப்பது அல்லது தவறாக புரிந்து கொள்வது தீங்கு விளைவிக்கும். உடல் மற்றும் மன ஆரோக்கியம் இன்று சிறப்பாக கவனிக்கப்பட வேண்டும். ஏனெனில் சக்தி மற்றும் நிலைமையை நிலைத்திருக்க உங்கள் உடலும் மனமும் சமநிலையில் இருக்க வேண்டும். நண்பர்களின் ஆலோசனை மற்றும் உதவி மூலம் நிலுவையிலுள்ள பிரச்சனைகள் தீர்க்கப்படலாம். வீட்டிலும் வெளிப்புற சூழலிலும் உங்கள் மரியாதை அதிகரிக்கும்.
மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் இன்று கற்றலுக்கும் புதிய தகவல்களை பெறுவதற்கும் சாதகமான நேரம். பஸ் பரபரப்பான கால அட்டவணையிலும் தனிப்பட்ட பணிகளுக்கு உங்களால் நேரம் ஒதுக்க முடியும். உங்கள் நேர்மறையான அணுகுமுறை மற்றும் நல்ல நடத்தை மற்றவர்களை ஈர்க்கும். புதிய யோசனைகளில் பங்களிப்பு லாபகரமாக இருக்கும். மேலும் வணிகம் அல்லது வேலை விரிவுபடுத்துவதற்கு தேவையான நிதி வாய்ப்புகளும் உருவாகக்கூடும். இன்று உங்கள் வாழ்க்கையில் செல்வமும் தனிப்பட்ட உறவுகளிலும் சமநிலையை நிலைநிறுத்த ஒரு சிறந்த வாய்ப்பு உள்ளது. நிதி முன்னேற்றத்திற்கு வாய்ப்புகள் வெளிப்படுகின்றன. ஆனால் குடும்ப உறவுகளில், குறிப்பாக ஒருவரின் திருமண வாழ்க்கையில் தோன்றும் சிறிய பதற்றங்கள் உங்கள் மனதை சோர்வடையச் செய்யலாம். அதனால் சூழ்நிலைகளை அமைதியுடனும் புத்திசாலித்தனமுடனும் கையாள வேண்டும். வெளிப்புற நடவடிக்கைகள் குடும்பத்தின் மீது அழுத்தம் செலுத்தாமல் இருக்க கவனம் செலுத்துங்கள். மேலும் குழந்தைகளுடன் தரமான நேரத்தை கழிப்பதை மறக்காதீர்கள். காதல் வாழ்க்கையில் இன்று உங்கள் துணைக்கு எந்தவித நிபந்தனையில்லாத அன்பும் ஆதரவுமாக நடந்து உங்களை சிரமப்படுத்தும் அல்லது குழப்பக்கூடிய தகவல்களை திறமையுடன் கையாளுங்கள். உங்கள் முன்னுரிமைகளை முன்னிட்டு பச்சாதாபம் மற்றும் புரிதலுடன் செயல்படுவது உறவை வலுப்படுத்தும். உறவில் கடுமையான விசாரணைகள் அல்லது சந்தேகங்களை தவிர்த்து அன்புடனும் திறந்த மனதுடனும் மற்றவர்களின் கருத்துக்களை கவனமாக கேளுங்கள். பிரயாஸ் இதுவே இந்த புயல் நிறைந்த காலத்திலிருந்து பாதுகாப்பாகவும் வலுவாகவும் உங்கள் உறவுகளை காத்து மேம்படுத்தும் வழியாக அமையும். இன்று உங்கள் துணையுடன் ஒரு நீண்ட பயணத்திற்கோ அல்லது சிறப்பு திட்டத்திற்கோ செல்லும் வாய்ப்பு உண்டு. ஆனால் பயணத்தின் போது ஏற்படும் சிறிய சிக்கல்கள் மற்றும் உடல்நல கவனங்கள் குறித்து முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும். முன்கூட்டியே தயாராக இருப்பது முக்கியம். ஒருவரை ஈர்ப்பதில் எண்ணங்கள் மட்டுமல்ல, உங்கள் ஆளுமை, நடத்தை மற்றும் மனநிலை கூட முக்கிய பங்கு வகிக்கின்றன என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்று புதிய நபர்களை சந்தித்து அவர்களுடன் திறந்த மனதுடனும் நேர்மையான உரையாடலுடனும் தொடர்பு கொள்ளும் வாய்ப்பு உங்களுக்கு மகிழ்ச்சியும் புதிய அறிவையும் தரும். உறவுகளில் அன்பும் பராமரிப்பும் குறைய விடாதீர்கள். உறவுகள் சற்று சலிப்பாக இருந்தாலும் அதில் புதுமையுடனும் சுவாரஸ்யத்துடனும் செயல்பட முயற்சிக்க வேண்டும். தொழில் மற்றும் வாழ்க்கையில் எதிர்பாராத சவால்கள், விமர்சனங்கள் வந்தாலும் உங்கள் மனவளமும் உறுதியான நோக்கமும் எந்த கடினமான காரியத்தையும் வெற்றியடையச் செய்யும். எனவே பிறரின் கருத்துக்களால் உங்கள் மனதுக்கு பாதிப்பு ஏற்படாமல் உங்கள் முடிவுகளையும் உள்ளுணர்வையும் நம்புங்கள். வெற்றி மற்றும் தோல்வி இரண்டும் வாழ்க்கையின் இயற்கை அங்கங்களே என்பதை என்றும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்று சிந்தனையையும் திட்டமிடலையும் முன்னிலைப்படுத்துவதற்கு சிறந்த நாள். உங்கள் எண்ணங்களை கவனமாக உணர்ந்து அவற்றை தெளிவுபடுத்திக் கொண்டு ஒத்த எண்ணம் கொண்டவர்களுடன் திறந்த உரையாடலை மேற்கொள்ளுங்கள். இப்படியான தொடர்புகள் உங்கள் தன்னம்பிக்கையை உயர்த்தி புதிய வாய்ப்புகளுக்கான கதவுகளை திறக்கும். கலை, இசை, திரைப்படம், புகைப்படம், எழுத்து போன்ற படைப்பாற்றல் துறைகளில் ஈடுபடுபவர்கள் இன்று தங்களது திறமைகளை விரைவாக வெளிப்படுத்தி முன்னேறுவர். அதே நேரத்தில் மற்ற துறைகளில் பணிபுரிபவர்கள் தங்கள் வேலைக்கு புதுமையையும் படைப்பாற்றலையும் சேர்த்தால் முன்னேற்றம் காணலாம்.
புதிய திட்டங்கள் மற்றும் ஒப்பந்தங்களுக்கு இன்றைய நாள் மிகவும் ஏற்றது. இது நிதியிலும் வாழ்வில் மேம்பாடுகளை ஏற்படுத்தும். வெற்றிக்கு முன் அதற்கான தயாரிப்பும் முயற்சியும் முக்கியம் என்ற மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். கடின உழைப்பின் பலனை நீங்கள் இன்று பணியிடத்தில் அனுபவிப்பீர்கள். நிதி நிலைமை வலுவாக இருக்கும். ஆனால் உங்கள் முயற்சிகள் பாதுகாப்பாகவும் வெற்றிகரமாகவும் அமைய எதிர்பாராத நிலைகளையும் சுற்றியுள்ள சவால்களையும் கவனமாக கண்காணிப்பது அவசியம். இன்று மிகவும் எச்சரிக்கையுடனும் பொறுப்புணர்வுடனும் இருக்க வேண்டிய நாள். குறிப்பாக அரசு வேலைகள், தொழில்முறை நடவடிக்கைகள் போன்ற இடங்களில் சிஎன்எஃபிசி சிறிய தவறுகள் கூட பெரிய விசாரணைகளுக்கு வழிவகுக்கும் என்பதால் எந்த ஒரு முறையற்ற அல்லது சர்ச்சைக்குரிய செயல்களையும் தவிர்ப்பது அவசியம். உடல் நலத்திற்கு கூடும் கவனமும் முக்கியம். சாதாரண காயங்களும் டுடே பராமரிப்பு இல்லையெனில் கடுமையாக மாறக்கூடும். அவசரமான தேவைகள் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் ஆரோக்கியத்தை புறக்கணிக்காமல் உணவுத் தேர்வுகள், ஓய்வு மற்றும் உடற்பயிற்சி போன்றவற்றில் கவனம் செலுத்தினால் எதிர்காலத்தில் பெரிய பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். மேலும் உங்கள் செயல்திறன் மற்றும் மனநிலை பாதுகாக்கப்படும். ஞாயிற்றுக்கிழமை சூரிய தேவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. மேலும் இன்று திரையோதசி மற்றும் சதுர்தசி திதிகளின் சம்யோகத்தில் சில சிறப்பு பணிகளை செய்யவும் சில பணிகளை தவிர்க்கவும் அறிவுறுத்தப்படுகிறது. உங்களுக்காக இன்றைய செய்ய வேண்டிய நான்கு மற்றும் செய்யக்கூடாது நான்கு பணிகள் பின்வருமாறு. இன்று என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, சூரிய தேவனை வழிபட்டு நீர் அர்ப்பணிக்கவும். ஞாயிற்றுக்கிழமை சூரியனை வழிபடுவதால் ஆரோக்கியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கிறது. அத்துடன் தொழில் மற்றும் அரசாங்க பணிகளில் நன்மை மிலதா. இதனால் நாள் முழுவதும் நேர்மறை ஆற்றல் நிலைத்திருக்கும். சோன் இரண்டு, துபுசோஃப் புதிய நிதி அல்லது வணிக முடிவுகளை மாலை நான்கு மணி முப்பத்து நான்கு நிமிடத்திற்கு பிறகு எடுக்கவும். ஏனெனில் அந்த நேரத்தில் விருத்தியோகம் தொடங்கும். இது செழிப்பையும் நிலைத்தன்மையையும் தரவல்லது. இந்த காலகட்டத்தில் செய்யப்படும் வேலை நீண்ட காலத்திற்கு நன்மை பயக்கும். மூன்றாவது, தேவைப்படுபவர்களுக்கு அல்லது ஏழைகளுக்கு உணவு மற்றும் உடை தானம் செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமை தானம் செய்வதால் எதிர்மறை கிரகங்களின் தாக்கம் குறைகிறது மற்றும் பணம் தொடர்பான தடைகள் நீங்குகின்றன. இந்த புண்ணிய செயல் உங்கள் நிதி வாழ்க்கையை நிலையானதாக மாற்றுகிறது. அஸ்தீசஸ் நான்காம் குடும்பத்துடன் நேரத்தை செலவிட்டு கூட்டாக உணவு உண்ணுங்கள். வசதி ஞாயிற்றுக்கிழமை சூரியனின் நாள். இது குடும்ப உறவுகளை வலுப்படுத்த இந்த மங்களகரமானதாக கருதப்படுகின்றது. இதனால் வீட்டில் நல்லிணக்கமும் அமைதியும் நிலவுகிறது. இன்று என்ன செய்யக்கூடாது? ஒன்று, ராகு காலத்தில் மாலை நான்கு மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திலிருந்து ஆறு மணி ஆறு நிமிடத்திற்கு எந்த பெரிய நிதி முடிவையும் எடுக்க வேண்டாம். இந்த நேரத்தில் செய்யப்படும் காரியங்கள் தடைகளையும் இழப்புகளையும் ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக பண முதலீடு அல்லது புதிய ஒப்பந்தத்தை இந்த காலத்தில் தவிர்க்கவும். இரண்டாவது, சண்டைகள் அல்லது வாக்குவாதங்களிலிருந்து விலகியிருங்கள். ஞாயிற்றுக்கிழமை தேவையற்ற விவாதங்களில் ஈடுபடுவதால் சூரியனின் ஆற்றல் கலக்கமடைகிறது. இது சமூக மதிப்பு மற்றும் மன அமைதி இரண்டையும் பாதிக்கிறது.
மூன்றாவது, முடி அல்லது நகங்களை வெட்ட வேண்டாம். ஞாயிற்றுக்கிழமை இப்படி செய்வதால் வீட்டில் சுகசாந்தி மற்றும் தன் லாபத்தில் தடை ஏற்படும் என்று நம்பப்படுகிறது. இந்த நாள் உடலுக்கு ஓய்வளித்து ஆத்ம சிந்தனை செய்வதற்கானது. நான்காவது, அதிகப்படியான எண்ணெய் அல்லது காரமான உணவை தவிர்க்கவும். ஞாயிற்றுக்கிழமை சூரிய தேவனின் நாள். அவர் பித்தம் மற்றும் ஆற்றலை குறிக்கிறார். அதிக கனமான உணவு ஆரோக்கியத்தை பாதிக்கலாம் மற்றும் சோம்பலை அதிகரிக்கலாம். இதனால் நாளின் நன்மை தரும் நேரம் வீணாகலாம். இன்று அக்டோபர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நிதி விஷயங்களில் சமநிலை மற்றும் எச்சரிக்கை இரண்டும் தேவை. நாளின் தொடக்கத்திலிருந்து மதியம் வரை சில குழப்பங்கள் அல்லது திடீர் செலவுகள் ஏற்படலாம். குறிப்பாக வீட்டுத் தேவைகள் அல்லது உடல்நலம் தொடர்பான விஷயங்களில். முதலீடு செய்வதில் அவசரப்படுவதை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் கண்ட யோகம் மாலை நான்கு மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரை செயலில் உள்ளது. இது இழப்பு அல்லது குழப்பமான முடிவுகளை ஏற்படுத்தக்கூடும். இதற்கு பிறகு விடுத்து விருத்தி யோகம் தொடங்குகிறது. இது நிதி ரீதியாக நன்மை பயக்கும். இந்த நேரத்தில் புதிய ஒப்பந்தங்கள், முதலீடுகள் அல்லது வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வலுவாக இருக்கலாம். நீங்கள் ஒரு புதிய திட்டம் அல்லது பணம் தொடர்பான திட்டத்தில் காம் செய்ய விரும்பினால் மாலைக்கு பிறகான நேரம் மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திலிருந்து ஆறு மணி ஆறு நிமிடத்திற்கு வரை உள்ளது. இந்த காலத்தில் எந்த விதமான பரிவர்த்தனை, பண முதலீடு அல்லது பெரிய நிதி முடிவுகளை தவிர்ப்பது தவிர்ப்பது நன்மை பயக்கும். சம்பளம் வாங்கும் மக்களுக்கு இந்த நாள் போனஸ், ஆம்பட் ஊக்கத்தொகை ஊத்தர அல்லது நிலுவையில் உள்ள ஸ்பாதோஸ் நிலுவையில் உள்ள பணம் வருவதற்கான நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடும். அதே நேரத்தில் வாய ஆப்பாருள்கு வாடிக்கையாளர்களிடமிருந்து பணம் பெறுவதற்கும் புதிய ஒப்பந்தங்கள் உருவாவதற்கும் அறிகுறிகள் உள்ளன. பங்குச்சந்தை அல்லது ஊக வணிகத்தில் தொடர்புடையவர்கள் காலை நேரத்தில் ஏற்ற இறக்கங்களை சந்திக்க நேரிடலாம். ஆனால் மாலைக்கு பிறகு நிலைத்தன்மையும் சிறந்த வருமானமும் கிடைக்கக்கூடும். ஒட்டுமொத்தமாக இன்றைய நாள் செலவு மற்றும் முதலீடு இரண்டிலும் சமநிலையுடன் இருக்க வேண்டும் என்ற செய்தியை தருகிறது. காலை நேரத்தில் பொறுமையுடன் செயல்படுங்கள் மற்றும் மாலைக்கு பிறகு புதிய நிதி வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஃபீ வான்ஸ்.